Aanmeega Santhippuல நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் உத்திர நட்சத்திரம், அதாவது உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் அல்லது பெண்ணுக்கு இரண்டாம் திருமணம் அலையன்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, சரிங்களா, அதாவது இந்த முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாம் திருமணம் இரண்டாம் திருமணம் மட்டும்தான், அதுக்கான ரூல்ஸ் மட்டும் தான் நம்ம சொல்ல போகிறோம் இந்த வீடியோவில். இரண்டாம் திருமணத்திற்கான வரப்போடுற வரனுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்ன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்துட்டு பூரம் நட்சத்திரம் வரையும் நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். அதோடைய வீடியோ, அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ரிலேஷனுக்கு யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னா, உங்களை உங்களுக்கே தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் அல்லது பெண்ணுக்கான இரண்டாம் நட்சத்திர இரண்டாம் திருமணத்திற்கான திருமண கொடுப்பனை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது நீங்கள் வந்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வரப்போகிற வரனுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஜாதகத்தில் ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க, இல்லை ராசி கட்டம் இருக்குல்ல, அதில் பாருங்கள், அவங்க வந்து ஒன்று கும்ப லக்னத்தில் பிறந்திருப்பாங்க, இல்லைன்னா வேறு லக்னமாக இருந்தாங்கன்னு வைங்களேன், லக்னாதிபதி போய் கும்பத்தில் போய் அமர்ந்திருப்பாங்க. சரிங்களா? உதாரணம் வந்து மீன லக்னத்தில் பிறந்துட்டாங்கன்னு வைங்களேன், மீனத்தோட அதிபதி யார்? குரு. அந்த குரு போய் கும்ப வீட்டில் அமருது. இந்த மாதிரி இருக்கும். இது ஃபஸ்ட்டு ரூல். செகண்ட் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலேயே சனி இருக்கிறது, இல்லைன்னா லக்னாதிபதி கூட போய் சனி இருக்கிறது. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து லக்னம் வந்து மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், மிதுன லக்னத்திலேயே சனி இருக்கிறது இல்லைன்னு வைங்களேன், இப்போ வேற ஒரு வீட்டில் சிம்ம வீட்டில் சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புதனுடைய அதான் மீன லக்னம் தான் சொல்லியிருக்கேன், மிதுன லக்னம்னு சொல்லியிருக்கேன். மிதுன லக்ன மிதுன மிதுனத்தோட அதிபதி யார்? புதன். புதன் போயிட்டு சிம்மத்தில் சனியோட சேர்ந்து அமர்ந்திருக்குது. இந்த மாதிரி, அதாவது லக்னத்திலேயே சனி இருக்குது, இல்லை லக்னாதிபதி கூட சேர்ந்து எந்த வீட்டில் வேணாலும் லக்னாதிபதி கூட சேர்ந்து சனி இருக்குது. இது செகண்ட் ரூல். தேர்ட் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பதினொன்று தொடர்பு, இல்லைன்னா அதாவது ஒன்று பதினொன்று தொடர்பு என்ன எப்படின்னா, லக்னாதிபதி பதினொன்னுலையோ இல்லை பதினொன்றாம் வீட்டின் அதிபதி லக்னத்திலேயோ அமருது. இது மூணாவது ரூல். நாலாவது ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி, இந்த நாலு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் ஒன்று லக்ன புள்ளி, இல்லைன்னா லக்னாதிபதி, இல்லை சந்திரன் ஏறிய நட்சத்திரமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த நாலு நட்சத்திரத்தில் ஏதாச்சும் ஒன்றில் இந்த மூணில் இந்த சொன்னல லக்ன புள்ளி, இல்லை லக்னாதிபதி, இல்லை லக்னாதிபதி, இல்லை சந்திரன் நின்ற நட்சத்திரமாக இருக்கும். எது எது? கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. இந்த நாலு ரூலில் ஏதாச்சும் ஒரு ரூல் இருந்துச்சுன்னா அவங்கள கண்ணை மூடிட்டு திருமணம் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். சரிங்களா? ஏற்கனவே ஏற்பட்ட கசப்பானவன் போய் இன்பமான ஒரு அமை இனிப்பான அனுபவம் உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கை துணையை தேடி வரும். ஓகேங்களா? சரி, நன்றி, வணக்கம்.